போதி நர்சரி கார்டன்லேருந்து பேசுகிறோம். இந்த வீடியோவில் சாதாரண தோட்டத்தை எப்படி AI பயன்படுத்தி தோட்டக்கலையாக மாற்றுவது அப்படிங்கிறத வீடியோவை பார்த்துக்கிட்டே பேசலாம் வாங்க. AI என்பது ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக பதில் சொல்லக்கூடியது. நம்ம கையில் உள்ள ஃபோனில் நமக்கு தமிழில் பேச தெரிஞ்சாலே போதும். ஒரு தோட்டத்தை டிசைன் பண்ணணும் அப்படின்னா முன்னெல்லாம் எனக்கு குறைஞ்சது 3 நாள் ஆகும். இப்போ என்னால் 3 நிமிஷத்தில் டிசைன் பண்ண முடியுது. ஜெமினி இல்லைன்னா ChatGPTயை பயன்படுத்தி எப்படி படத்தை டிசைன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நாம் எந்தெந்த இடத்துல என்னென்ன வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறோமோ அதெல்லாம் முதல்ல நம்ம ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். இப்போ எனக்கு கோமாதா வைக்கணும், துளசி மாடத்தை வைக்கணும், பர்கோலாவை அமைக்கணும், ஃபவுண்டெயினை அமைக்கணும், சிலைகளை வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்த முதல்ல ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு இவங்களோட தோட்டத்தை என்னுடைய ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு புரியறதுக்காக இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றிருக்கிறேன். இப்போ என்னுடைய ஃபோனில் ஓப்பன் பண்ண உடனே கூகுள் ஐக்கானை கிளிக் பண்ணுறேன். மைக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஓப்பன் ஜெமினி அப்படின்னு சொல்கிறேன். இப்போ கூகுள் ஜெமினியை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே நான் எந்த இடத்துல ஃபோட்டோவை அட்டாச் பண்ணணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி பாக்ஸ் வருது. அப்லோட் ஃபைல்ஸ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஃபோட்டோஸை வீடியோஸ் என்கிற பட்டனில் கிளிக் பண்ண பிறகு என்னுடைய படத்தை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இந்த படத்தை பயன்படுத்தி அழகான தோற்றமாக மாற்றவும்னு சொல்கிறேன். ஜெமினியால் உருவாக்கப்பட்ட படம் இது. இதே மாதிரி ChatGPTயை பயன்படுத்தி இந்த படத்தை எப்படி உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டாக் இருக்கணும், கோமாதா இருக்கணும், சிலைகள் இருக்கணும், மீன் தொட்டி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி படம் வந்துச்சு. இதே மாதிரி AI பயன்படுத்தி நமக்கு பிடிச்ச மரங்களை சூஸ் பண்ணுறது, தொட்டிகளை சூஸ் பண்ணுறது, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பெபிள்ஸை சூஸ் பண்ணுறது, ஃபவுண்டெயின் எந்த மாதிரி ஃபவுண்டெயின் சூஸ் பண்ணுறது, அதே மாதிரி பிளான்ட்டோட ஸ்டாண்டு எந்த மாதிரி இருக்கணும், அதே மாதிரி இன்டோர் பிளான்ட்டா அவுடோர் பிளான்ட்டா அப்படிலாம் சூஸ் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.